என்ன நந்து, இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம். என்ன அரைக்கிறத காட்ட போகிறோம், என்னென்ன காட்ட போகிறோம் இன்னைக்கு?
ஆமாங்க, இன்னைக்கு ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம சத்து மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறதையும் எப்படி அரைக்கிறோம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க, சத்து மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகலாம். Welcome to Neganya Masala. திணை, வரகு, குதிரைவாலி, சாமை, குலசாமை, பனிவரகு, மஞ்சள் சோளம், சிவப்பு சோளம், மக்காச்சோள குருணை, கிச்சிலி சம்பா, ரத்தசாலி, பார்லி அரிசி, சிவப்பு பச்சை அரிசி, இது நாட்டுக்கம்பு, கருப்பு சுண்டல், கருப்பு உளுந்து, இது வெள்ளை சோளம், ராகி, ஏலக்காய், சம்பா கோதுமை இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தானியம் தனியாக, அப்புறம் சிறுதானியம் தனியாக, தனித்தனியாக தான் வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தானியம் எப்படி வறுக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுதான் எங்களோட ரோஸ்டர் மிஷின். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தான் வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சு நம்ம வறுத்துட்டு இருக்கும்போது ஒரு சில பொருள் வந்து கருகுன மாதிரி ஆயிடுது. ஸோ டேஸ்ட்டும் மாறிடுது. இதில் போட்டிங்க அப்படின்னா எல்லா பொருளும் ஈவனாக ஒரே மாதிரி சமமாக வறுத்து கொடுத்துரும். கலர் ஒன்றும் சேஞ்சஸ் ஆகாது. ஸோ இதில் வறுக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஒரு பொருளாக இதில் கொட்டி வறுத்துக்கலாம், சிறுதானியம் மட்டும். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, கால் மணி நேரம் சூடாயிடுச்சு. இப்போ ரெடியாக இருக்கும். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது வறுத்து வச்சிருக்கோம். இதில் பாருங்க, இது வறுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கருப்பாகாம நல்லா அப்படியே இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, பனிவரகு இதெல்லாம் ஒரு செட்டாக நம்ம வறுத்துட்டோம். அடுத்தது தானியம் வறுக்கிறோம். அது என்னென்ன வறுக்கிறோன்னு பார்க்கலாம். கோதுமை, சிவப்பு மஞ்சள் சோளம், வெள்ளை சோளம், சிவப்பு சோளம், ராகி, மக்காச்சோள குருணை, கருப்பு உளுந்து, சுண்டல், இதெல்லாம் ஒரு செட்டாக போட்டு இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
போகலாம்.
இங்கே பாருங்கள், அதே மாதிரி இதையும் வறுத்தாச்சு. எந்த கருப்பும் இல்லாமல் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரிசி வகைகளெல்லாம் ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிச்சடி சம்பா, ரத்தசாலி, சிவப்பு பச்சை அரிசி, பார்லி அரிசி, இது நாட்டுக்கம்பு, இது வந்து ஏலக்காய். ஏலக்காய் நல்லா ஸ்மெல்லுக்காக இது போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒன்று வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இதுவும் வறுத்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம வறுத்து வச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாதாம், முந்திரி இது எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லை. ஏன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்றங்காட்டி நம்ம ஆட் பண்ணுறது இல்லை. அதே இல்லாமல் பாதாம் முந்திரி போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பவுடர் அவ்வளோ நைஸ் வராது. இதில் அரைச்சிங்கன்னா நல்லா நைஸ் வரும். அப்படியே வேணுங்கிறீங்க குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா இதில் ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். வாங்க இதை கொண்டு போய் மிஷினில் எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
ஈஸி அப்படியே அந்த இன்னொரு ட்ரேவை எடுத்துட்டு ஐஸ்.
ரெண்டு ட்ரேல நம்ம போட்டு எடுத்துட்டு வந்தோம். இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம கலக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பொருளும் வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா நைஸாக பாடை கொட்டி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் நாங்கள் சத்து மாவு அரைச்சி 8 வருஷமாக நம்ம கடையில் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜி வந்து 140 ருபீஸ்க்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் அடுத்து என்ன ப்ராடக்ட், அதை எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாய்.